அனைவருக்கும் வணக்கம். நமது IAS panchayat சேனலின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மிக முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பேச போகிறோம். இப்பொழுது பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்க கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழீழ பிரச்சனை, இந்த தமிழீழ கடந்த தேர்தல்களில் இந்த தமிழ் ஈழம் வந்து தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு. அது சம்பந்தமாக இப்போ நாம் பேசுவோம். மறந்துவிட்ட தமிழகமும் அரசியல் கட்சிகளும், 2009 தேர்தலும் தமிழ் ஈழம் அழிப்பும், 2009, 2019, 2024 தொடரும் திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி பற்றி இப்போது நம்ம விரிவாக பேசுவோம். 1982 இலங்கையில் ராஜீவ்காந்தி ஜெயவர்தன ஒப்பந்தம் போடப்பட்டது. அதற்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் பிரபாகரனுடைய அழைத்து பேசினார். போர் நிறுத்தத்திற்காக பேசி அங்கே பிரபாகரனுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சார். நம்ம தமிழ்நாட்டில் நிறைய உதவிகள், போர் பயிற்சிகள் எல்லாமே கொடுத்தாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய முந்திரி காடுகளில் விடுதலை புலிகள் வந்து பயிற்சி எடுத்ததை நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த நேரத்தில் தான் வைகோ அவர்கள் பிரபாகரனை பார்த்ததாக, இலங்கைக்கு சென்று பிரபாகரனை பார்த்ததாகவும், அதனால் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார் வேற ஒரு குற்றச்சாட்டு வச்சு. அந்த நேரத்தில் தான் ராஜீவ்காந்தி அவர்கள் இலங்கைக்கு சென்ற பொழுது இந்த ஒப்பந்தம் சொன்னவங்க படைகள் இந்தியாவிலேருந்து நிறைய படைகள் அமைச்சாங்க. அந்த படைகள்லாம் பார்க்க போகும் பொழுது ஒரு வீரரால் தாக்கப்பட்டார். அதை ஒட்டி 1991 தமிழகம் வந்த பொழுது அவர் படுகொலை செய்யப்பட்டார். மனித வெடிகுண்டினால் படுகொலை செய்யப்பட்டார். இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதை ஏற்புடையதாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2002 பின்னிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் நார்வே உதவியுடன் மூன்றாம் தரப்பு பேச்சுவார்த்தையினாக நடக்குது. அப்பவும் அந்த போர் நிறுத்தம் சிறிது காலம் இருக்குது. அப்புறம் நிறுத்தியும் கன்னிவாக இருக்குது. அந்த போர்கள் பார்த்திங்கன்னா 1983லேருந்து 1987 வரைக்கும், 90லேருந்து 95 வரைக்கும், மற்ற அடுத்தடுத்து 3-4 போர்கள் நடக்குது. அந்த நேரத்தில் தான் 2009 எலெக்ஷன் வருது. அப்போ திமுக தனியாகவும் அதிமுக தனியாகவும் விஜயகாந்த் அவர்கள் தனியாகவும் நின்றாங்க. அந்த எலெக்ஷனில் விஜயகாந்த் தனிச்சு நின்று மிகப்பெரிய வரலாற்று பிழை ஏற்படுத்தினார். திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் மூன்றும் கூட்டணியாக இருந்து மே 16ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வருது. மே 18ஆம் தேதி இலங்கையில் ஒரு இன அழிப்பு நடக்குது. பீரங்கி முழக்கங்களும் புகைவண்டி புகை கக்கிய பீரங்கிகளும் ராக்கெட் லாஞ்சிகளும் இராணுவம், சிங்களத்த இராணுவங்கள் வந்து மக்களை வந்து ஒரு பக்கமாக முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் ஒருங்கிணைச்சு அங்கே வச்சு எல்லாரையும் அழிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா மக்கள் தமிழ்நாட்டை நம்பி, தமிழகத்தில் வந்து கலைஞரை நம்பி மிகப்பெரிய ஏமாந்து போனாங்க. இந்த தமிழக மக்கள், தமிழ் ஈழ மக்கள் வந்து இவ்வளவு அழிவை நோக்கி இருக்கும் பொழுது சிங்களர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த வெற்றியை கொண்டாடினாங்க. இது சம்மந்தமாக நிறையா வீடியோக்கள் அந்த காலத்தில் வந்துச்சு. அதை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நான் அந்த வீடியோவை நான் பதிவிடலை. ஏன்னா அவ்வளவு கொடுமையானது. மக்கள் எவ்வாறு கொல்லப்பட்டார்கள், எவ்வளவு சித்திரவதை அளிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நிறைய வீடியோக்களில் இருக்குது. நீங்கள் வேணால் போய் தேடி பாருங்கள். மக்கள் வெள்ளைக்கொடியோடு போய் சமாதான கொடியை வெள்ளைக்கொடியை ஏந்திட்டு போய் ஒரு அங்கேருந்து வெளியில் இருந்தாங்க. அந்த ஒரு முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பது மிகப்பெரிய அளவில் அந்த நேரத்தில் பேசு பொருளாக இருந்துச்சு. அந்த மே 16 ரிசல்ட்டு மே 18 எல்லாரையும் ஒழிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதுக்கு பழிவாங்கும் விதமாக காங்கிரஸ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற விதமாக நிறையா பேசுவாங்க. அந்த நேரத்தில் நமது ஐயா கலைஞர் அவர்கள் போரை உடனே நிறுத்தணும்னு ஒரு ட்ராமா ஒன்று நாடகம் ஒன்று போகிறாரு. உண்ணாவிரதம் இருக்கார். இவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க, ஆனால் உண்ணாவிரதம் இருக்காங்க. எப்படியோ போர் ஒரு வகையில் முடிவுக்கு வந்தது. அப்போ கூட ராஜபக்சே வந்து ஒரு கிண்டலாக சொல்லியிருந்தார், கருணாநிதி போர்னால நாங்கள் தப்பிச்சோம்னா. அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2017 எலெக்ஷன் வருது. அதில் திமுக படுதோல்வி அடைகிறது. அம்மா அவர்கள் 37 இடங்கள்லையும் பிஜேபி ஒரு இடமும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடமும் ஜெயிக்குது. திமுக ஒரு இடங்களில் ஜெயிக்கலை. 44.9% வாங்கின பிஜேபியும், சாரி ஏடிஎம்கே 5.5% பிஜேபியும் 4.5% பாட்டாளி மக்கள் கட்சியும் ஓட்டுகள் வாங்குறாங்க. அந்த சமயத்தில் தான் மீனாட்சி கங்குலி அப்படிங்கிறவர் 2022 தன்னுடைய எக்ஸ்ட்ராத்தில் பதிகிறார். இவர் யாருன்னா ஐநாவிற்கான ஆசிய துணை இயக்குனர். 2022 வரைக்கும் அந்த போர்களுடைய எச்சங்கள் இலங்கையில் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தமிழ் ஈழ அழிப்பில் கருணாநிதி முக்கியமான ஒரு பங்காக அமைஞ்சிட்டார். அதனால தான் கலைஞர் காங்கிரஸ் கூட்டணி தோக்கணும்னு நாம் விரும்புகிறோம். அதுக்கப்புறம் சோனியாவை அவரை வச்சு எப்படி வந்து மிசாவுக்கு அப்புறம் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு கூப்பிட்டாரோ, அதுக்கப்புறம் அதே மாதிரி சோனியா காந்தியோட கூட்டணி வச்சாங்க. அந்த திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் கூட்டணி இன்றைக்கி வரைக்கும் அப்படியே நிலச்சி நிற்கு. தமிழ் ஈழமாக இருந்தாலும் தமிழகத்தில் நிறையா விஷயங்கள் நடந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கச்சத்தீவாக இருக்கட்டும், கச்சத்தீவை கொடுத்ததாக இருக்கட்டும், மீத்தேன் திட்டமாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், எல்லாமே திமுக அங்கம் வகிக்கிற மத்திய அரசில் தான் நடந்துச்சு. இப்போ நீட் தேர்வு கூட அதை வேணும் அப்படின்னு கேட்குறதுல முக்கியமான வழக்காடி ஜெயித்தது யாருன்னா நளினி சிதம்பரம் அப்படிங்கிற அவங்க கூட்டணி ஒரு தலைவரோட ஒய்ஃப் தான். முதல் தலைமுறை வாக்காளர்களே, நீங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஓட்டு போடுறதுலேருந்து விலகாதீங்க. சிந்திச்சு ஓட்டு போடுங்க. யாருக்கு யார் வரக்கூடாதுன்னு அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக இருந்து, யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாது அப்படிங்கிற தெளிவான விஷயத்தில் வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க. இது போன்ற வீடியோக்களை நான் தொடர்ந்து பதிவிடறதுக்கு என்னுடைய சேனலை முழுசாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த விஷயத்தை பற்றி யாருமே எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாங்க. அதனால் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நான் நிறையா போடுறேன். எலெக்ஷன் சமயத்தில் நிறைய எலெக்ஷன் விஷயங்கள்லாம் பேசுவாங்க, பட் எனக்கு அது பிடிக்கலை. இது மாதிரி சில விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நன்றி.